இன்னர் வீல் கிளப் மற்றும் உமா கண் மருத்துவமனை இணைந்து அகுவாக்ளான் இலவச கண் மருத்துவ முகாமை நடத்தியது. நீர் சுத்திகரிப்பு தீர்வுகளில் முன்னோடியான அகுவாக்ளான் water purifiers private limited, Inner Wheel Club of Coimbatore Synergy மற்றும் உமா கண் பராமரிப்பு ஆகியவற்றுடன் இணைந்து சோமயம்பாளையத்தில் உள்ள அதன் தலைமை அலுவலகத்தில் இலவச கண் பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்தது. கண் பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதை நோக்கமாக கொண்டு இம்முகாம் நடத்தப்பட்டது. இன்னர்வீல் மாவட்ட தலைவர் ஜக்ருதி அஸ்வின் மற்றும் Inner Wheel Club of Coimbatore Synergy தலைவர் லட்சுமி பிரியா ஆகியோர் இந்த முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் கிளப் உறுப்பினர்கள் மற்றும் அகுவாக்ளான் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ குழுவிற்கு டாக்டர் தலைமை தாங்கினார். உமா கண் பராமரிப்பு நிறுவனத்தின் ஸ்ருதி அஸ்வின் கண் பராமரிப்பு நிபுணர்களின் குழுவுடன் இணைந்து கண் பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகளை மேற்கொண்டார். இம்முகாமில் சுற்றுப்புறத்தைச் சேர்ந்த பல பயனாளிகள் இலவச கண் பரிசோதனைகளை பெற்றனர். மேலும் பொதுமக்கள் சிகிச்சை குறித்த நிபுணர்களின் ஆலோசனை பெற்றனர். இந்த சமூக சேவை முயற்சி சமூக பொறுப்பு மற்றும் பொது நலனுக்கான அகுவாக்ளான் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை செய்து வருகிறது.